Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வெற்றிகரமான நாள், உங்களுக்கு வெற்றியை வழங்கக்கூடிய நாள். என் பேர் லதா, சென்னை புது பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து YouTube channel U T O space T V, Universal Temple Organization T V நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கி நம்ம சார் ஒரு நல்ல உலகத்துக்கே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு அறிவியலாளர். அவருடைய பெயர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சயின்டிஸ்ட் எடிசன் சாரோட இந்த கோட் தான் நம்ம பார்க்க போகிறோம். So most of life failures are the people who did not realise how close they big how close they were to success when they gave up. So நிறைய பேர் வந்து விட்டுடுறாங்க. இந்த மாதிரி வந்து நான் லைஃப்பில் தோற்றுருவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த முயற்சிகள்லாம் அவங்க விட்டுடுறாங்க. ஏன்னா வந்து அவங்க அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நம்ம அவங்க சக்ஸஸ்க்கு ரொம்ப பக்கத்தில் இருக்காங்கன்றதை அவங்க புரிஞ்சிக்காததுனால தான் அவங்க அதை விட்டுடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம எந்த ஒரு ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த ஒரு முயற்சிகள் செய்தாலும் நம்ம தொடர்ந்து அதுக்காக போராடிட்டே வரும்பொழுது எஃபர்ட் போடணும். ஏன்னா தினமும் நம்ம அதுக்காக நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். செஞ்சுட்டே இருக்கும்போது so success is the efforts, success is the sum of efforts that is to be repeated again and again. Success வந்து ஒரு நம்ம எஃபர்ட், நம்ம முயற்சிகளை ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். Day in and day out அப்படின்னா என்னென்னா, ஒரு நாள் ஒவ்வொரு நாளுமே தொடங்கும் போதும் முடிகிற வரைக்கும் நம்ம அதுக்காக தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது one day we will achieve so what we have targeted, what we have aim. So friends, never ever give up. நான் அது ஒன்று தான் சொல்லுவேன், எதையுமே வந்து நம்மளால் முடியாதுன்னு விட்டுடாதீங்க. தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணிகிட்டே வருவோம். தொடர்ந்து நம்மளுடைய முயற்சிக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். பெரிய சக்ஸஸாக நம்மளுக்கு கிடைக்கும். அன்றைக்கி தான் நம்மளுக்கு தெரியும் நம்ம எவ்வளோ முயற்சிகள் பண்ணியிருக்கோன்றதை. அதனால் நம்ம வாழ்க்கை அடுத்தவங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனலாக இருக்கணும். எல்லாருமே பிறந்தோம், வாழ்க்கை லைஃப் எண்டிங் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கை நிச்சயமாக எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு முன் உதாரணமாக இருக்கணும், ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும். இவங்கள மாதிரி நம்ம இருக்கணும், சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் friends. Bye, have a blessed day friends.